எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் இது வந்து என்ன பழம்னு தெரியல. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததும் இல்லை, நாங்கள் சாப்பிட்டதும் இல்லை. நாங்கள் வந்து இது உண்மையிலே தக்காளின்னு நினச்சிக்கிட்டோம் இதை. ஏன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்திருந்தாங்க, அவங்க தான் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த திருநெல்வேலி உடன்குடி ஊரில் இருக்கவங்க எங்கள் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் தசராக்கு போயிருந்தோம். ஒரு வாரம் அங்கே தான் தங்கியிருந்தோம். அவங்க தான் எங்கள் ஃப்ரெண்டு தான் வந்தாங்க இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வந்து பைனாப்பிளும் மாம்பழமும் கலந்து சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்னு எங்ககிட்ட சொன்னாங்க. இந்த பப்பாயா வந்து அவங்க வீட்டில் வளர்ந்தது, அது வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து கம்பு உருண்டையா, உடச்சக்கல்ல உருண்டை வேர்க்கடலை உருண்டை பார்த்துருக்கேன். கம்பு உருண்டை இதுதான் ஃபஸ்ட் டைமு. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்திங்க. நம்ம வெல்லத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது கடவுள் கொடுத்த பிரசாதம்னு கூட சொல்லலாம். கம்பு ரொ எந்த விதத்துலையாவது நம்ம கம்பு சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் பழம் கட் பண்ணல. கட் பண்ணும்போது கண்டிப்பாக உள்ளே எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன், சாப்பிடும்போது காமிக்கிறேன்.